Tube Tamil வணக்கம். IS ஆதிக்கத்தை சர்வதேச அளவில் ஒடுக்குவதற்கு சிரியா அமெரிக்கா இணைந்த ஒப்பந்தம் இது ஒரு புதிய ஏரா என்று அமெரிக்காவினுடைய Fox news தகவல். மத்திய கிழக்கு நிலநடுக்கம். ஈரான் படபடவென 3 சட்டலைட்டுகளை ஏவ இருப்பதாக ஈரானினுடைய விண்வெளி கழகம் அறிவித்தது. ஈரானினுடைய உள்நாட்டில் அபிவிருத்தியை ஏற்படுத்துவதற்காக இவை ஏவப்படுவதாக தெரிவிப்பு. அமெரிக்காவினுடைய விமானப்படை அதிகளவிலான ஏவுகணைகளை உருவாக்குவதற்காக மிக குறைந்த விலையில் ஏவுகணைகளை உருவாக்க இருப்பதாகவும் இதற்கான டிசைன் வழங்கப்பட்டு இருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்தியா அமெரிக்கா இடையே 4 பில்லியன் அமெரிக்கன் டாலர்களில் ஆயுத விற்பனை ஒப்பந்தம் ஒன்று செய்யப்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆர்மீனியாவிற்கு இந்தியாவினுடைய ஆயுதங்கள் 40 மில்லியன் டாலர்களுக்கு சென்றிருக்கின்றன. உலகில் அதிகூடிய கடன் சுமையில் தவிக்கின்ற நாடுகள் எவை? உலகின் முதல் கடனாளிகளாகிய 10 நாடுகளினுடைய பட்டியல் வெளியாகி இருக்கின்றது. இன்று உலக ஊடகங்களில் எல்லோரும் திரும்பி பார்க்கக்கூடியவாறு கவனத்தை தொட்ட தங்கமான செய்திகளினுடைய தொகுப்புகளை உள்ளடக்கி மலர்கின்றது இந்த செய்தி. சிரியாவினுடைய அதிபர் அகமட் அல் ஜாராவிற்கும் அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கும் கடந்த 2 தினங்களுக்கு முன்னதாக அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற இரகசிய பேச்சுக்களில் என்னதான் இடம்பெற்றது என்பதற்கு முதலாவது அதிர்ச்சி தகவல் என்று வெளியாகி இருக்கின்றது. சிரிய அரசும் அமெரிக்க அரசும் இணைந்து உலகளாவிய ரீதியில் IS அமைப்பினுடைய நடவடிக்கைகளை ஒடுக்குவதற்கு இணக்கம் கண்டிருக்கின்றன. மத்திய கிழக்கில் இருக்கும் சிறு சிறு ஆயுத குழுக்களையும் இருவரும் இணைந்து ஒடுக்குவதற்கான இணக்கப்பாடு ஏற்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. Donald Trump Ahmed al Sharaa ஏற்படுத்திய இந்த சம்பவமானது ஒரு புதிய ஏரா ஓடுகை என்று அமெரிக்காவினுடைய கடும் போக்குவாத ஊடகமாகிய Fox news தகவல் வெளியிட்டிருக்கின்றது. சிரியா என்கின்ற நாடு 90களில் இருந்த சிரியா அல்ல, இது புதிய சிரியா என்றும் கூறப்பட்டிருக்கின்றது. IS உட்பட மேலும் பல அமைப்புகளுக்கு எதிராக சிரியா களமிறங்க போகின்றது. மத்திய கிழக்கில் ஒரு அதிரடி திருப்பமாக இருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. சிரியாவினுடைய இந்த மாற்றம் மற்ற மத்திய கிழக்கு நாடுகளை என்ன செய்ய போகின்றது என்பது ஒரு கேள்வி. இந்த இடத்தில் மிக மிக அவதானமாகவும் மிக மிக ராஜதந்திரமான முறையிலும் நடக்க வேண்டிய முதலாவது நாடாக ஈரானே இருக்கின்றது. ஈரான் இந்த இடத்தில் புத்திசாதுரியமாகவே நடப்பதை உணர முடிகின்றது. அதேபோல ஈரானினுடைய விண்வெளி கழகம் புதிய தகவல் ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. அடுத்த மாதம் படபடவென 3 சட்டலைட்டுகளை ஏவ இருக்கின்றது ஈரான். 1 ஜபார், 2 பாயா, 3 சவுசா. இவை மூன்றும் விவசாயத்தை விருத்தி செய்வதற்கான தகவல்களை வழங்குதல், காலநிலை ஆய்வு, பிராந்திய கணக்கெடுப்பு மற்றும் கண்ணிவெடிகள் புதைக்கப்பட்ட இடங்களை கண்டுபிடித்தல் உள்ளிட்ட பலவேறு உள்நாட்டு தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக அனுப்பப்பட இருப்பதாக ஈரானினுடைய விண்வெளி கழகம் அறிவித்திருக்கின்றது. ஏற்கனவே ஈரானினுடைய சட்டலைட் அனுப்புகைக்கான டேட்டாக்கள் அழிந்து போயிருந்த நிலையில் பணிகள் மிகவும் பின்னடைவு கண்டிருந்தன. அவற்றை சீர் செய்து பழையபடி ஈரான் புதிய வேகம் பெற்றிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய விமானப்படைக்கு தேவையான குறைந்த விலையிலான ஏவுகணைகளை உருவாக்கும் புதிய திட்டம் ஒன்று உற்பத்தி நிறுவனங்களுக்கு வழங்கப்பட்டிருக்கின்றது. இந்த ஏவுகணை மிகவும் குறைந்த விலை உடையதாக இருக்கும். ஒன்றினுடைய விலை 5 லட்சம் அமெரிக்க டாலர்கள் என்று கூறப்படுகின்றது. இப்போதைய ஏவுகணைகள் 10 லட்சம் அமெரிக்க டாலர்களை விட அதிக விலையில் உருவாக்கப்பட்டவை என்பது குறிப்பிடத்தக்கது. இவை பெருந்தொகையாக உற்பத்தி செய்யப்படுகின்றது என்பதுதான் இதனுடைய சிறப்பாகும். இது முதலில் தரையிலிருந்து ஏவப்படும், அதன் பின்னர் ஹெலிகாப்டர், விமானம் போன்றவற்றில் இருந்தும் ஏவக்கூடியவாறு டிசைன் செய்யப்பட்டிருப்பதாகவும் 1000 யூனிட்டுகள் வரை உற்பத்தி செய்யப்பட இருப்பதாக கூறப்படுகின்றது. ஆனால் ஒரு யூனிட்டில் எத்தனை ஏவுகணைகள் இடம்பெறும் என்பதை அந்த செய்தி சுட்டிக்காட்டவில்லை. இந்தியா அமெரிக்கா இடையே 4 பில்லியன் அமெரிக்கன் டாலர்களுக்கான இராணுவ உபகரணங்கள் கொள்வனவு உடன்படிக்கை ஒன்று செய்யப்பட இருப்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதற்கான வேலைகள் ஏறத்தாழ முடிவு கட்டத்தில் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் மற்றும் ஏவுகணைகள், ஆர்ட்டிலரி என்பவற்றை வழங்குவதன் மூலமாக தென்னாசிய பிராந்தியத்தில் ஈடு இணையில்லாத ஒரு சக்தியாக இந்தியாவை கொண்டு வருவதற்கு இந்த ஆயுதங்கள் உதவியாக அமையும் என்றும் கூறப்படுகின்றது. இந்தியாவினுடைய ஆகாஷ் NG ஏவுகணை சிஸ்டம் அமெரிக்காவின் உதவியோடு மேலும் நவீனமயப்படுத்தி நீண்ட தூரம் செல்வதற்கான ஏற்பாடு செய்யப்படும். மேலும் இந்தியாவினுடைய போர் ஆபரேஷன் சிந்தூர் பல கேள்விகளை எழுப்பி இருந்தது. அந்த கேள்விகளுக்கான பற்றாக்குறைகளை இந்த 4 பில்லியன் அமெரிக்கன் டாலர்கள் நிரவல் செய்யும். ஏற்கனவே இந்தியாவினுடைய பிரம்மோஸ் சூப்பர்சோனிக் ஏவுகணைகளினால் பாகிஸ்தானினுடைய 11 இராணுவ தளங்கள் தாக்கி அழிக்கப்பட்டதாக கூறப்படுகின்றது. இந்த ஏவுகணைகள் மேலும் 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 தரவேற்றம் செய்யப்பட இருக்கின்றது அமெரிக்க தொழில்நுட்பங்களை இணைத்து. இதற்கிடையில் இந்தியா ஆர்மீனியா பிரம்மோஸ் ஏவுகணை சிஸ்டம் இணைந்த பணியாற்றுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்தியாவில் இருந்து ஏற்கனவே ஆர்மீனியாவிற்கான ஆயுத ஏற்றுமதிகள் ஆரம்பமாகி இருக்கின்றன. 2022ஆம் ஆண்டிலிருந்து ஆர்மீனியாவிற்கு இந்தியாவினுடைய அதிநவீன ஆயுதங்கள் போகின்றன. பினாகா மல்டிபரல் ராக்கெட் சிஸ்டம் ஆர்மீனியாவிற்கு இந்தியாவினால் ஏற்றுமதி செய்யப்பட்டிருக்கின்றது. மேலும் ஆன்டி டேங்க் மிசைல்ஸ் என்று கூறப்படுகின்ற தாங்கிகளை தகர்த்தெறிகின்ற ஏவுகணைகள் 155 மில்லிமீட்டர் ஹவுட்சர் குண்டுகளும் அனுப்பப்படுகின்றன.
இந்தியா அமெரிக்கா இணைந்து செயற்பட உள்ள பார்மோ சிஸ்டம் $40 மில்லியன் பெறுமதியான ஆயுதங்கள் ஆர்மீனியா சென்றிருக்கின்றன. கடந்த சில தினங்களுக்கு முன் இந்தியாவினுடைய படைத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் குறிப்பிட்டது போல இந்தியா ஆயுத உற்பத்தியில் முக்கியமான ஓர் இடத்தை நோக்கி நகர ஆரம்பித்திருப்பது கவனிக்கத்தக்கது. உலகின் 10 பெரிய கடன்கார நாடுகள் எவை? இப்படி ஒரு தலையங்கத்தை சொன்னவுடன் உங்களுடைய நினைவுகளில் வருகின்ற நாடுகள் அதிகமாக உங்களுடைய நாடுகளாக இருக்கும். ஆனால் உண்மை அப்படி அல்ல. உலகத்தில் அதிக கடன்காரனாக இருப்பவர்கள் எப்பொழுதும் அதிக பணக்காரர்களாகத்தான் இருப்பார்கள். IMF அறிக்கை 2025 ஆண்டில் அதிகமான கடனுள்ள நாடுகளில் முதலாவது இடத்தை 38.27 ட்ரில்லியன் டாலர்கள் கடனாளியாக இருக்கின்ற உலகின் முதல் கடனாளி நாடு அமெரிக்கா என்று கூறப்படுகின்றது. மில்லியன் அல்ல, 100 கோடிகளை கொண்ட பில்லியன்களும் அல்ல, ஒரு ட்ரில்லியன் என்பது ஒன்றின் பக்கத்தில் 12 பூச்சியங்களை இடுவீர்களாக இருந்தால் ஒரு ட்ரில்லியன் வரும். 38 ட்ரில்லியன் என்பது தலை விறைக்க வைக்கும் ஒரு தொகை, கற்பனையே பண்ண முடியாது. சீனா 18.68 ட்ரில்லியன்கள் கடனாளி, ஜப்பான் 9.83 ட்ரில்லியன் டாலர்கள் கடனாளி, பிரிட்டன் 4.09 ட்ரில்லியன்கள் கடனாளி, பிரான்ஸ் 3.92 ட்ரில்லியன்கள் கடனாளி, இத்தாலி 3.48 ட்ரில்லியன் டாலர்கள் கடனாளி. ஏழாவது இடம் இந்தியா 3.36 ட்ரில்லியன்கள் கடனாளி, எட்டாவது ஜெர்மனி 3.23 ட்ரில்லியன்கள் கடனாளி, ஒன்பதாவது கனடா 2.60 ட்ரில்லியன்கள் கடனாளி, பத்தாவது பிரேசில் 2.06 ட்ரில்லியன்கள் கடனாளி. உலகின் பெரிய பணக்கார நாடுகளே உலகின் பெரிய கடனாளிகள் என்பதுதான் மிகப்பெரிய உண்மையாகும். ஒரு ட்ரில்லியன் என்பது 10இன் 18ஆம் காகிதமாகும். ஒன்று அதற்கு பக்கத்தில் 12 பூச்சியங்களை இடுவீர்களாக இருந்தால் ஒரு ட்ரில்லியன் டாலர்களாகும். இந்த தொகையை கற்பனை பண்ணி பார்க்க முடியாது பல நாடுகளினால். இவ்வளவு பெருந்தொகை கடனை வைத்து தான் இவர்கள் வல்லரசுகளாக இருக்கின்றார்கள் என்பதை நாம் நினைத்து பார்த்தல் வேண்டும். விரைந்து வந்து கொண்டிருக்கும் செய்திகளை அதைவிட விரைவாக உங்களுக்கு தந்து கொண்டிருக்கின்றோம். இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.